ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனது விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கு வேண்டிய வரத்தை கொடுக்க உன் தாய் மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்பவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய். இதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மாத்மமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதி அளித்தேன். அப்படி உன்னிடம் ஏதேனும் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான் தான். அதற்காக என் குழந்தையை எனக்கு எப்படி பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு தாயாக நான் என்றும் துணை நிற்பேன். உன்னுடைய வலிகளுக்கும் உன்னுடைய வேதனைகளுக்கும் விரைவில் முடிவு கிடைக்கும். கலங்காமல் தைரியமாக இரு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது உன் தாய் அந்த காயத்தை குணப்படுத்துவாள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது உன் தாய் அவர்கள் முன் உன்னை பெரிதாக்குவாள். அதாவது தலை நிமிர்ந்து வாழ வைப்பாள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும் பொழுது உன்னை அவர்கள் முன் நியாயப்படுத்துவாள். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த அஸ்திரமும் உன்னை நிச்சயம் நெருங்காது. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமி மிக பெரியவள். நீதிபதியான அவள் உனது மனதை தினந்தோறும் படித்து கொண்டு உட்கார்ந்திருப்பாள். நாளை விடியல் உனக்கு நீ நினைத்தது போல் நடக்கும். அனைத்திலும் இனி நீ வெற்றி காண்பாய். நீ என்னிடம் வேண்டியது, ஆசைப்பட்டது, கேட்டது என அனைத்துமே வரிசையாக உன்னை வந்து சேரப்போகின்றது. என்னை நீ ஒரு முறை நினைத்துக்கொள். நிச்சயம் உனக்கான கஷ்டத்தை நான் போக்குவேன். நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், அனைத்துமே சரியாக போகின்றது. எப்பொழுது காலம் வரும் என காத்திருந்த உனக்கு இப்பொழுது பொற்காலம் வந்துவிட்டது. உன்னுடைய தற்போதைய நிலையை நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு அனைத்தும் நன்மையாகவே முடியும். அவ்வாறு நான் உனக்கு செய்வேன். உனக்காக யாருமே இல்லை என்றும் நீ கவலை கொள்ளாதே.
ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ பெரும் நம்பிக்கை கொள். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. உனக்கான அனைத்தையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்வு உனக்கு பிடித்தது போல் அமையும்.
என் செல்ல பிள்ளையே, நாளை ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கப் போகின்றது தங்கமே. அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். காலம் பொன் போன்றது தங்கமே. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. கடந்த காலத்தை பற்றி இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ நினைத்து அழுது கொண்டிருக்க போகின்றாய்? எப்பொழுது தங்கமே நிகழ்காலத்தை எண்ண போகின்றாய்? எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. அனைத்தும் கடந்து போகும் என்ற பழமொழியை நீ உன் மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை நீ கடந்து வா தங்கமே. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களையெல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். என் தங்கமே, முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலைமையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே உன் அம்மா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே தங்கமே. இங்கு எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இல்லாததை நினைத்து ஏங்காதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று விட்டுவிடு. நீ நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரைவில் அனைத்து பிரச்சனைகளையும் நீ தூக்கி எறி. உன் பிரச்சனை தான் உனக்கான முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன்.
கவலைப்படாமல் இரு தங்கமே, உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த மகாலட்சுமியின் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி.